வணக்கம், ஜெயஹிந்த். ரெண்டு முக்கியமான அப்டேட் பார்ப்போம் இன்னைக்கு. ukraine russia போர் அது முடிவுக்கு வரக்கூடிய தருணம் வந்துருச்சு அப்படின்றத பார்க்குறோம். இந்த போருக்கு பின்னாடி வெறும் russia இந்த பக்கம் ukraine இரண்டு நாடுகள் சண்டை போட்டுக்கிட்டாங்க, russia இவங்களை போய் ஆக்கிரமிச்சாங்க, இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. திரைமறைவு காரணங்கள் வேற அப்படின்னு சொல்லி அந்த போர் ஆரம்பித்த போது ஒரு கல்லூரியில் ஒரு கருத்தரங்குக்கு போயிருந்த போது அந்த டிபேட் பசங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் நான் சில விஷயங்களை என் தரப்புல வச்சுருந்தேன். இப்போ அதோட சம்மரியை வந்து இப்போ பார்ப்போம். இப்போது இந்த போர் நிற்க போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ போருக்கு பிறகு என்ன நடக்கும்? அந்த நாட்டை மறுபடியும் கட்டமைக்கிறதுக்கான வேலை, கோடிக்கணக்கான கட்டடங்கள், அதாவது இன்னைக்கு பணம் வந்து அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் ஆயிருக்கு, அவ்வளோ பொருளாதாரம் டிஸ்ட்ராய் ஆயிருக்கு, ஆயிரக்கணக்கான பில்டிங்ஸ் வந்து டிஸ்ட்ராய் ஆயிருக்கு, அதெல்லாம் திரும்ப கட்டணும். இதுக்கு வந்து பணம் வேணும், ஓகேங்களா? ஸோ இப்போ zelensky தேவை எங்கேருந்து வருது? zelensky ஏன் இவ்வளோ பெரிய ஹீரோ ஆக்குனாங்க? 2022 ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா zelensky தான். பிறகு 23 அந்த காலகட்டங்கள் 23லையுமே ஒரு பெரிய ஹீரோ தான் இருந்தார். 24ல மூணு மூணு பேர் போயிடுச்சு, இல்லையா இருந்தாலும் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. 25ல நம்ம எல்லாருமே தெரியும் என்ன ஒரு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ zelensky post வார் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அதன் பிறகு நாட்டை மீண்டும் கட்டமைக்கிறதுக்கான சில முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா blackrock அப்படின்ற அமெரிக்க நிறுவனம், இதோட பின்புலம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். jp morgan இன்னொரு ஒரு அமெரிக்க நிறுவனம். இந்த ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து $15 பில்லியன் அளவுக்கான ஃபண்டை வந்து பேக் பண்றாங்க ukraine உக்காக. அதே மாதிரி blackrock நிறுவனம் இந்த நாட்டுக்கு அட்வைசர், நீங்க எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வேற நாடுகள் வந்து எழுதி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ukraine blackrock வந்து காசு கொடுக்கும். அதே மாதிரி jp morgan நிறுவனம் ukraine நாட்டுடைய கடன் மற்றும் அங்க இருக்கக்கூடிய கடன் நிலுவை, இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி பணத்தை உள்ள கொண்டு வர்றது, பட்ஜெட் எப்படி போறது, அதுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு முக்கியமான அமெரிக்க நிறுவனங்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா blackrock, அவங்க இந்த நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி கொண்டு வர்றது, எந்த நாட்டிலேருந்து பணத்தை கொண்டு வர்றதுன்றது அட்வைஸ் பண்ணுவாங்களாமா. jp morgan நிறுவனம் வந்து அந்த நாட்டோடைய நிதி நிலைமை அப்படின்றத அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று வந்து உங்களுக்கு ஹோம் மினிஸ்ட்ரி ஆயிடுச்சு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி ஆயிடுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 2023ல jp morgan வந்து zelensky கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் நடத்தி ஒரு புது வங்கியை உருவாக்குங்க, உங்களுக்காக பணம் கொடுக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் அதுக்காக நீங்கள் தனியாக இப்போ இருக்கக்கூடிய வங்கி இல்லாமல் ஒரு புது நிறுவனத்தை, பேங்கை, வங்கியை உருவாக்குங்க, அந்த நிறுவனத்தோடைய மேலாண்மையை அது எப்படி நடத்துன்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம், பார்த்துக்கிட்டு உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் refineries, oil refineries, road, bridge, buildings, இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் உங்களுக்கு கட்டித்தரோம் அப்படின்ட்டு. பேசிக்கலாக என்னென்னா, நீ ஒரு வங்கியை ஓப்பன் பண்ணு, அந்த வங்கியோட கடனெல்லாம் உன் பேரில் வாங்கு, அந்த வாங்கின பணத்தை எப்படி நான் கட்டி உனக்கு கட்டி கொடுக்கணுன்றதை நான் முடிவு பண்ணி நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா zelensky ஒரு ஆஃபரும் வைக்கிறாப்புல. அதாவது இப்போ இருக்கலாம் ஆட்சி மாற்றம் நடக்குது, ஆட்சி மாற்றம் நடத்திட்டு இது பண்ணுறாப்புல. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வருதோ அதை நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க, நீங்கள் பார்வையிட்டு நீங்கள் அலோவ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு சைனா கொண்டு வந்து பணத்தை கொட்டுறாங்க, அப்போ அலோவ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எந்தெந்த நாடுகிட்ட இருந்து வருதோ அதை நீங்கள் அலோவ் பண்ணுங்க. இதுக்கு பதிலாக இந்த நாட்டோடைய இயற்கை வளம், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஹெக்டேர் விவசாய பூமியில் ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் ஆரம்பித்து எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இதற்கான அப்ராக்சிமேட் பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $500 பில்லியன். இந்த $500 பில்லியன் பணம் இன்னைக்கு ukraine இருக்கானா? இல்லை. அப்போ வேற சில நாடுகள் போய் அவங்களோட சொந்த காசை போட்டு அதை கட்டி கொடுத்து அதன் பிறகு அந்த கடனை வந்து திரும்ப பெறணும். ஸோ யாராவது பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அப்போ உங்ககிட்ட தான் நான் ஏதாவது எடுக்க போகிறோம். இப்போ சைனா, அமெரிக்கா, குறிப்பாக அமெரிக்கா இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒன்றும் அமெரிக்கா செலவு செய்யல அந்த போருக்கு. இப்போ அந்த நாட்டில இருந்து என்னென்னலாம் எடுக்க முடியும், குறிப்பாக மினரல்ஸ், அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம், அங்கே இருக்கக்கூடிய கடல் வளம், அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய விவசாய பூமி. எழுதி வச்சுக்கோங்க, இந்த விவசாய பூமி அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் கிடையாது, லட்சக்கணக்கான ஹெக்டேர் நிலம் அங்கே இருக்கு. விவசாயத்துக்கு ரொம்பவும் உகந்த நிலம். தண்ணீர் தேவை அப்படின்றது பஞ்சம் இருக்கவே இருக்காது. பெரிய இயற்கை பேரிடர் எதுவுமே கிடையாது. பொன் விளையிற பூமின்னுவாங்க சூரியகாந்தி மற்றும் கோதுமை. இதை அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் கண்ட்ரோல்ல எடுத்தாங்கன்னா நாளைக்கு எண்ணெய் வித்து, குறிப்பா சூரியகாந்தி எண்ணெயோடைய விலை என்ன? இப்போ சூரியகாந்தி விலையோட எண்ணெய் அது என்னங்க நம்ம யூஸ் பண்றதுல வீட்டில் நினைக்காதீங்க. சூரியகாந்தியோடைய எண்ணெய் விலை அதிகமாச்சுன்னா மக்கள் அதை விட சீப்பாக இருக்கக்கூடிய எண்ணெயாக இருக்கக்கூடிய பாம் ஆயில், கேஸ்டர் ஆயில் போன்ற இந்த இடத்துக்கு போவாங்க. அப்படி போனாங்கன்னா அந்த எண்ணெயோடைய விலை வந்து ஏறும். கோவிடுக்கு முன்னாடி நீங்கள் 1 லிட்டர் கடல் எண்ணெயோ நல்லெண்ணெயோ என்ன ரேட்டில் வாங்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ரேட்டில் வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்க. இதுக்கு அடிப்படை காரணம் அங்கே நடக்கக்கூடிய போர். ஸோ அவங்களுக்கு விவசாய உற்பத்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய லீவரேஜ் கிடைச்சிருச்சு. இப்போ $450 பில்லியன் போய் டொனேஷன் யாருமே பண்ணல, யாருமே நிதி உதவி அளிக்கல. இது ரொம்ப ஒரு தவறான ஒரு கருத்து இது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, $450 மில்லியன் பணத்தை, $500 மில்லியன் வச்சுக்கோங்க ரஃபா, $500 பில்லியன் பணத்தை நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறோம். உனக்கு யார் பணம் கொடுக்குறாங்க நாங்கள் நிர்வகிக்கிறோம், யார் கான்ட்ராக்ட் எடுப்பாங்கன்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம், என்னென்னலாம் கட்டமைப்பு வேணும் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் கடன் உன்னோட பொறுப்பு. அப்போ அந்த கடனுக்கு ஈடாக என்ன கொடுக்குறீங்க, அதையுமே ஒரு ஆஃபர் பண்ணிட்டாரு. நீங்களே ஸ்கிரீனிங் பண்ணிக்கங்க, நீங்களே கட்டி கொடுங்க, அதுக்கு பதிலாக என்னுடைய விவசாய நிலம், என்னுடைய எண்ணெய், என்னுடைய நீர் வளம், என்னுடைய கடல் வளம் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு. ஸோ பக்காவா ஒரு போரை ஒரு 2.5-3 வருடம் உருவாக்கி பல ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்து போய் பல மக்கள் இறந்து போய் அதற்கான சம்மரி எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய பேராசை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ விவசாய நிலங்கள், அவங்களுடைய எண்ணெய் வளம், அவங்களுடைய கடல் வளம், அந்த நாட்டு மக்களுடைய உழைப்பு, இப்போ எல்லாத்தையும் சுரண்டிட்டு போகிறது தான் இது. இதையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பப்பட் அங்கே தேவை. அந்த ஒரு பப்பட், ஒரு பொம்மை அங்கே தேவை. அறிவே சுய அறிவே இல்லாமல் சொல்றத 100% செயல்படுத்தக்கூடிய யாரோ ஒருத்தர் தேவை. அதுக்கு தான் இவங்க அந்த 2014-15 காலங்களில் ஒரு இந்த 16 காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து நல்லா இருந்த ஒரு அரசாங்கத்தை மாற்றி ஒரு காமெடியானா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்த zelensky அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவருக்கு அதிபராக்கி அதன் பிறகு அவர் உலகம் முழுக்க அந்த கிரீன் ஷர்ட்டோட ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக்கி இப்போ அந்த ஹீரோவுடைய தேவை முடிய போகுது. பிறகு இவருக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து எடுக்க போகிறாங்க. இந்த விவசாய நிலங்கள் அப்படின்றத நம்ம இன்னும் கரெக்டாக 6 மாதம் கழித்து பேசுவோம். அக்யூரேட் டேட்டாவோட எவ்வளோ பெரிய ஒரு கேமிங்கை விளையாடிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போது ஜெலன்ஸ்கியோடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் நான் மீட் பண்ணுவேன். குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து இல்லை அவர் தான் போராடுறாரு போராடுன்ட்டு. இது போராட்டம் கீராட்டம்லாம் கிடையாது. இதுக்கு அடிப்படையாக இருக்கிற காரணம் அப்படின்றது எக்கனாமி தான். இப்போ ரெண்டாவது ஒரு முக்கியமான அப்டேட் நம்ம பார்ப்போம். அது ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய ஒரு சேட்டலைட் புகைப்படம் வைரல் ஆகி எல்லாரும் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அந்த சேட்டலைட் புகைப்படத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை இது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பேசிக்கலா ஒரு மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ். பென்டகன் அமெரிக்காவுடைய இதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தோடைய மிகப்பெரிய இராணுவ தலைமையகம், உலகத்தையே கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு தலைமையகமாக இருக்கிறது பென்டகன். இப்போ அந்த பென்டகன் போய் இப்போ அந்த பென்டகன் தான் எல்லாமே அப்படின்றத தாண்டி இப்போ சைனா ஒரு அண்டர் கிரவுண்ட் இதை கமாண்ட் சென்டரை பண்ணிட்டு இருக்காங்க பீஜிங்கில். இது இந்த பீஜிங்கில் பண்ணக்கூடிய இந்த கமாண்ட் சென்டரோடைய ஏரியா பார்த்தீங்கன்னா 1500 ஏக்கர். கிட்டத்தட்ட அமெரிக்கா செஞ்சதை விட வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பென்டகனை விட ஒரு 6 மடங்கு அதிகம். அவ்வளோ பெரிய மிலிட்ரி காம்ப்ளெக்ஸை இவங்க அண்டர் கிரவுண்டில் கட்டுறாங்க. ஸோ நாளைக்கு அணு ஆயுதமே போய் விழுந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கமாண்ட் சென்டர் அப்படின்றது இயங்கும். இப்போ ஒரு குளோபல் கமாண்ட் கண்ட்ரோல் சென்டரை உலகத்துடைய வல்லரசாக இருக்கக்கூடிய 850க்கும் அதிகமான இடங்கள்ல தன்னுடைய மிலிட்ரி பேஸை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே நாடு அமெரிக்கா. இப்போ இந்த ஒரு படத்தை வச்சுக்கிட்டு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. பாருங்க, சைனா அமெரிக்கா ஏற்கனவே விஞ்சிருச்சுன்னு சொன்னோம். உள்ள இருக்கக்கூடிய ரியல் பாலிடிக்ஸ் என்னன்னு சொல்றேன். அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் இருக்கிறதுலே உலகத்திலே அதிகம். அந்த நாட்டில் சட்டம் ஏற்றக்கூடிய எல்லாருமே இந்த டிஃபென்ஸ் பட்ஜெட்டை நம்ம இவ்வளோ பண்ணக்கூடாது, இதை குறைங்க அப்படின்றது தான் எப்பயுமே வைப்பாங்க. எப்பப்பெல்லாம் அந்த புது அரசு இல்லை இருக்கக்கூடிய அரசாங்கம் பட்ஜெட்டை கொண்டு வருதோ இந்த மாதிரியான ஒரு செய்தியோ இல்லை ஒரு ஆய்வறிக்கையோ பார்த்தீங்கன்னா வெளியே வரும். போன வருடம் பார்த்தீங்கன்னா சைனா அமெரிக்காவை ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜியில் தாண்டி போயிட்டாங்க, அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சைனாவுடைய MIRV மற்றும் அவங்களுடைய அணுகுண்டுகள் இதே ரேஞ்சில் போச்சுன்னா இன்னும் 10 வருட காலத்தில் அமெரிக்காவுடைய அதிகமாக அணுகுண்டுகள் வச்சிருப்பாங்க, அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சேட்டலைட் படம், ட்ரம்ப் அவர்கள் இப்போ அந்த அடுத்த பட்ஜெட்டை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஏன் கரெக்டாக ரிலீஸ் பண்ணுது அப்படின்னா நல்லா கவனிங்க, உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான சேட்டலைட்டை நாசா வச்சிருக்கு. அது தவிர எலான் மஸ்கோட ஒரு 200க்கும் அதிகமான 50க்கும் அதிகமான சேட்டலைட் இருக்கு. இன்னைக்கு திடீர்னு ஒரு நாள் ஜனவரி 31ஆம் தேதி சடனாக அந்த சேட்டலைட் பிக்சர் எடுத்து, ஐயோ பாருங்க இவங்க 1500 ஏக்கர் வந்து அண்டர் கிரவுண்ட்ல கட்டுறாங்க, அதுவும் தலைநகரான பீஜிங்ல இதை கட்டுறாங்க அப்படின்னா இது வந்து ஜோக்கா தெரியலையா உங்களுக்கு? ஸோ இது அடிப்படையாக ப்ராபகண்டா. இதை வழக்கம் போல நம்ம ஆளுங்க வந்து அவங்க 200 ஏக்கர் வச்சுருந்தாங்க, இவங்க 1500 ஏக்கர் கட்டியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளுடைய போட்டி எண்ணிக்கையில கிடையாது, நம்மளுடைய அம்பிஷன் வேற, சைனாவுடைய அம்பிஷன் வேற. சைனாவுடைய அண்டை நாடுகள் 13, அந்த 13 நாடுகள் கூடயும் அவங்க பிரச்சனை இருக்கு. அவங்க அமெரிக்காவையும் வீழ்த்திட்டு நம்பர் 1 சக்தியாக வரணும்னு பாக்குறாங்க. நம்மளோட ஆஸ்பிரேஷன் அது கிடையாது. நம்மளோட ஆஸ்பிரேஷன் அப்படின்றது பாரதத்தை வளர்க்கணும், உலகத்துக்கே ஒரு வழிகாட்டி நாடா பாரதம் மாறணும் அப்படின்றது தான். அதற்கு பொருளாதாரம், தொழில்நுட்பம், இராணுவம், மனித வளம் சொல்லி பல இடங்களை நம்ம முன்னேற வேண்டியிருக்கு. பல இடங்களை நம்ம பின்தங்கி இருக்கிறோம், அதில் மாற்றுக்கிறது இருக்க முடியாது. பட் இந்த அடிப்படையாக இந்த செய்திகள் நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நிறைய கேட்பீங்க, மென்டலாக தயாராகிக்கிங்க. சடனாக வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபார்வர்டு வரும், சைனாவை பாருங்க, சைனாவை பாருங்க, சைனாவை பாருங்கன்ட்டு. இதில் பாதி இது சைனீஸ் ப்ராபகண்டா இருக்குது, இன்னும் சிலது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் காரிடோருடைய ப்ராபகண்டா இதில் இருக்குது. அவங்களுடைய அந்த பப்ளிசிட்டி பண்ணி இதை ப்ராபகண்டா பண்ணி சைனா வளர்ந்துருச்சுன்னா அடுத்தது அமெரிக்கா, அடுத்த நிதியுதவி, அடுத்த அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் அதிகமாகும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய பட்ஜெட் அதிகமாகும் போது ட்ரம்ப் என்ன பண்ணுவார், நேட்டோ நாடுகளுடைய பட்ஜெட் 2% இருக்கக்கூடாது, டிஃபென்ஸ் பட்ஜெட் 5% ஆகுங்கன்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்போ உலகம் முழுக்க ஆயுத வியாபாரம் அப்படின்றது கொடி கட்டி பறக்கும். அதோட அடிப்படை தானே தவிர இது ஒரு பெரிய ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து சைனா செஞ்சுட்டாங்கன்னு சொல்றது அதை நியூஸை நியூஸாக படிக்கிறவங்களுக்கு அப்படி தான் நினைப்பாங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.